உடல் எடை அதிகரிப்புக்கு சரியான உணவு முறை மிகவும் அவசியம். நீங்கள் பார்க்குறதுக்கு எலும்பு தோலுமா இருக்கீங்களா? அப்போது இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்டா போதும். வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு இந்த ஒரு டயட் பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. காலையிலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் நீங்கள் என்னென்ன உணவுகளை சாப்பிடணும், எந்த டைமில் சாப்பிடணும், என்ன உணவுகளை கட்டாயம் சாப்பிடணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் நீங்கள் என்ன சாப்பிட வேணுன்றதை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கப் பால் இல்லைன்னா டீ, காஃபி எது உங்களுக்கு பிடிக்குமோ எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு உலர் பழங்களை சாப்பிடலாம். இல்லைன்னா நைட்டே நீங்கள் ஊற வச்ச நட்ஸ் வந்து காலையில் எழுந்த உடனே இதை நீங்கள் எடுத்துக்கலாம். காலை உணவுக்கு நீங்கள் என்ன சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு முட்டை பாயில் பண்ண முட்டையை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டீங்கன்னா ஒரு கிளாஸ் பாலோட ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடுங்க. இல்லைனா எதனா ஒரு ஸ்மூத்தியை நீங்கள் எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வெண்ணெயை ரொட்டியில் கலந்து சாப்பிடலாம். இது கூட ஒரு கப் பால் எடுத்துக்கலாம். காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில என்ன சாப்பிட வேண்டும்? ஒரு சின்ன கிண்ணம் அல்லது இரநூறு கிராம் வந்து ஃப்ரூட் சாலட் மற்றும் ஃப்ரூட் மிக்சர் சாப்பிடலாம். குறிப்பாக சாலட்னு சொல்லும் போது இதில் கலோரிகள் கொண்ட பழங்களை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. மதிய உணவுக்கு நீங்கள் என்ன சாப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் சிக்கன் சாதத்தோட பிசைஞ்சு கிரேவி மாதிரி எடுத்துக்கலாம். சாதம் எடுத்துக்கிறது நல்லது. சோயா பீன்ஸ் கிரேவி எடுத்துக்கலாம். இல்லைன்னா பன்னீர் ரைஸ் எடுத்துக்கலாம். பன்னீர் கிரேவியோட ஒரு ரெண்டுலேருந்து மூணு ரொட்டி எடுத்துக்கோங்க. இது கூட பருப்பு மற்றும் சாலட்களை சேர்த்து சாப்பிடலாம். மதியம் சாதத்துக்கு ஒரு கப் தயிர் சேர்த்து சாப்பிட்டு வரலாம். மாலையில் ஸ்நாக்ஸாக என்ன சாப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா காலையை போலவே எந்த நேரத்திலும் நீங்கள் டீ, காஃபி, பால் எடுத்துக்கலாங்க. உலர் பழங்கள் மற்றும் நட்ஸை சாப்பிடலாம். நீங்கள் வறுத்த பருப்பு மற்றும் மக்கானவையும் சாப்பிடலாம். இரவு உணவுக்கு என்ன சாப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா மதிய உணவு எப்படி சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி இரவு உணவையும் நீங்கள் சாப்பிடலாம். இரவுல சாதம் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா தோசை, இட்லி என்ன சாப்பிடுவீங்களோ அதையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சாப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், ஏலக்காய், குங்குமப்பூ போன்றவற்றை பாலில் கலந்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நட்ஸ் வகைகளை சேர்த்து பாலில் கலந்து குடிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா பேரிச்சம்பழத்தை பாலோடு கலந்து இது கூட நாட்டு சக்கரை சேர்த்து எடுத்துக்கலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு தூங்கலாங்க. வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உடல்நல பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா இதுக்கான ஃபுட்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.